சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று பாராளுமன்ற அமர்வுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த வாரம் அஹ், பாராளுமன்ற அமர்வுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. நிறைய விடயங்கள் பாராளுமன்றத்தில் அஹ், பேசப்பட்டு கொண்டிருக்கின்றன. இந்த பாராளுமன்ற அமர்வுகளில் இன்று சமூக ஊடகங்களில் தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்குள் அஹ், சர்ச்சையாக என்று பார்க்கப்படுகின்ற விஷயம், ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் வந்து அஹ், பாராளுமன்றத்தில் அஹ், பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்களுக்கு ஒ- ஒதுக்கப்பட்ட கதிரை சம்பந்தமாக எழுப்பப்பட்ட கேள்வி இங்கு பல்வேறுபட்ட திரிவுபடுத்தல்களின் அடிப்படையில் ஒவ்வொருவரும் சமூக ஊடகங்களில் ஒரு பேசப்படுகின்ற பேசு பொருளாக இருக்கிறது. சரி, இந்த விடயம் சம்பந்தமாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் ஆதரவு தாங்க. அஹ் உங்களுடைய கருத்துக்களை, இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை அஹ், என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான உறுப்புரிமை, அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆளுங்கட்சி ஒரு பக்கமும் எதிர்க்கட்சியும் ஒரு பக்கமும் இருக்கும். இந்த எதிர்க்கட்சி பக்கம் இருக்கின்ற பொழுது அந்த முன்வரிசையில் வந்து ஒவ்வொரு பாராளுமன்றத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களும் ஒவ்வொரு கட்சியினுடைய தலைமைத்துவத்தை அஹ், அங்கம் வகிப்பவர்களாக இருப்பார்கள். தமிழரசு கட்சி ஒரு ஒருவர் இருப்பார், எதிர்க்கட்சியினுடைய ஒரு இந்த ஒருவர் இருப்பார், அதே மாதிரி அஹ், சைக்கிள் கட்சியிலேருந்து ஒருவர் இருப்பார், வேறு வேறு கட்சிகள்லேருந்து ஒவ்வொருவர் இருப்பார். எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தலைவரினுடைய அஹ், ஒவ்வொரு கட்சியினுடைய தலைவர்களும் முன்வரிசையில் இருப்பார்கள். அதுக்கு அடுத்த வகை அடுத்த படியாக வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் அஹ், மூத்தவர்கள், அதாவது யார் பாராளுமன்றத்துக்கு அஹ், நீண்ட காலமாக அல்லது அவர்களுடைய முன்னுரிமை எவ்வளவு காலமாக அவர்கள் பாராளுமன்றத்தில் இருக்காங்க, அதன் அடிப்படையில் அந்த க கதிரைகள் பிரிக்கப்பட்டிருக்கு. இந்த விஷயம் இப்படியே இருக்கின்ற பொழுது இன்று பாராளுமன்றத்தில் வந்து குறிப்பிட்ட ஒரு சம்பவம் ஒன்று இடம்பெற்றது. அதாவது தமிழரசு கட்சிக்குள்ள இருக்கின்ற உட்பூசல் விவகாரம் பெரிய ஒரு பூதாகரமாக இருக்கிறது. எல்லாருக்குமே தெரியும், தமிழ் தேசியத்தை பேசிக்கொண்டிருந்த ஒரு கட்சி இன்று பிரிவுபட்டு பிளவுபட்டு ஒரு கட்சியா ஒவ்வொரு கட்சிகளும் தனித்தனியாக சென்று அதுக்கப்புறமாக இப்ப தமிழரசு கட்சிக்காக இருக்கின்ற அஹ், இறுதி கட்சிகளையும் வந்து யார் தலைவர் ப- பதவி வகிப்பது, யாருக்களுடைய நிர்வாகத்தை நடத்துவது, இப்படி என்கின்ற ஒரு தலைமைத்துவ போட்டி அல்லது பதவி போட்டியில வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற ஸ்ரீதரன் அவர்களை வந்து அஹ், எப்படியாவது அவருக்கு வந்து மன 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 உளைச்சலை உண்டு பண்ணி அவரை அந்த கட்சியிலிருந்து வெளியேற்ற வேண்டும் அல்லது வந்து அவருடைய அஹ், பாராளுமன்ற உறுப்புரிமையை பறிக்க வேண்டும் என்பதுதான் அங்கே இருக்கின்ற பெரிய ஒரு போ அஹ், போராட்டமாக அஹ், இருக்கிறது. அதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. எல்லாருமே கதிரைக்கு ஆசைப்பட்டு தான் அது அஹ், பல்வேறுபட்ட அஹ், குடைச்சல்களை வந்து இப்ப பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனுக்கு கொடுக்கிறார்கள். ஆனால் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனும் எல்லாவற்றையும் தாங்கிக் கொண்டு இதுக்குள்ளால இந்த மீள வருவது அப்படின்றது அவருக்கு ஒரு பெரிய ஒரு அஹ், போராட்டமாகத்தான் இருக்கிறது. அண்மையிலேயும் வந்து அஹ், பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்களினுடைய பிரச்சனைகள் சம்பந்தமாக கட்சியில வந்து அவர்கள் கட்சியினுடைய தொண்டர்கள் எல்லாருமே பேசியதாகவும் அந்த விஷயங்களை நாங்கள் வெளியில சொல்ல முடியாது அப்படி என்றும் ப- பதில் செயலாளர் என்று சொல்லப்படுகின்ற சுமந்திரன் அவர்கள் ஒரு கருத்தை வெளியிட்டிருந்தார். இதில் இன்னும் ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஊடகங்களில் வந்து அமர்த்தி வாசிக்கப்படுகிறது. அதாவது வந்து ஊடகங்கள் வந்து தமிழரசு கட்சியினுடைய ரெண்டு பேர் சம்பந்தமாக கருத்துக்கள் சொல்ல முடியாது என்று சொன்னால் அவர்கள் சொல்லப்பட்ட விஷயம் தங்களை பற்றி ஊடகங்கள் வந்து கருத்து சொல்வதற்கு தடை அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் சொல்லுவாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அண்மை காலங்களாக சமூக ஊடகங்கள், சமூக வலைத்தளங்கள், அதை மட்டும் இல்லாமல் இந்த முகநூல் எழுதுபவர்கள் எல்லாருமே அந்த குறிப்பிட்ட ரெண்டு நபர்கள் சம்பந்தமாக சரியான குறைவாகத்தான் எழுதுகிறார்கள். அவர்களை பற்றிய கருத்துக்களும் வந்து சரியான குறைவாக தான் இருக்கிறது. இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பாராளுமன்றத்தினுடைய இன்றைய சபை அமர்வில் வந்து பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு வந்து பாராளுமன்ற சபை தலைவர் இல்லை என்கின்ற அந்த உறுப்புரிமை இல்லை. அது மட்டும் இல்லாமல் இருபத்தி ஏழு தசம் ரெண்டு என்கின்ற அந்த பாராளுமன்ற சிறப்புரிமை சட்டத்தின்படி அவர்கள் வந்து இனி ஒரு சபை கட்சியினுடைய தலைமைத்துவத்தை அங்கம் வகிக்கின்ற ஒருவர் என்று சொல்லி கேள்வி கேட்க முடியாது அப்படின்ற விஷயத்தை வந்து பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் சபாநாயகரிடம் கேட்ட பொழுது இது சம்பந்தமாக உங்களுக்கு தகவல்கள் வெளியாகி தகவல்கள் கொடுக்கப்பட்டது. ஆனால் நீங்கள் இது சம்பந்தமாக உங்களுடைய நடவடிக்கை அப்படின்ற பொழுது அவர் வந்து ஓகே, நான் இதுக்கு சம்பந்தமாக நடவடிக்கை எடுக்கிறேன் அப்படின்ற விஷயத்த சொல்லியிருந்தேன். இதில் நிறைய விஷயங்கள், அதாவது வந்து இந்த சட்ட இந்த சட்டத்தின் அடிப்படையில் வந்து இந்த விஷயத்தை முன்வைக்கிறேன்னு சொல்லி டாக்டர் கேட்டிருந்தார். சரி, இந்த விஷயம் நீங்கள் எல்லாருமே இன்று சமூக ஊடகங்களில் பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த விஷயம் சம்பந்தமாக சமூக ஊடகங்களில் இன்னொரு விஷயம் வந்து பகிரப்பட்டிருக்கிறது. அதாவது வந்து பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்களுக்கு வந்து முன்வரிசையில் வந்து ஆசனம் ஏன் மாற்றப்படவில்லை என்று அர்ச்சுனா அவர்கள் வந்து தன்னுடைய தான் தன்னுடைய ஒரு சார்பாக தான் கேட்கவில்லை அப்படின்னு சொல்லி அந்த தமிழரசு கட்சியில் இருக்கின்ற அந்த நான் ஏற்கனவே சொல்ற தலைமைத்துவத்துக்கு ஆசைப்படுகிற ரெண்டு நபர்கள் கேட்க சொல்லித்தான் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் கேட்டார்கள் அப்படின்னு சொல்லி பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் தமிழரசு கட்சி சார்பாக மிக மூத்த உறுப்பினர், நான்கு தடவைகள் வந்து எம்பியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற மிகுதியில வந்து ரெண்டாம் தடவையும் தெரிவு செய்யப்பட்டவர்கள் தான். அதனால்தான் ஸ்ரீதரனுக்கு வந்து முன்னுரிமை ஆஸ் ஆசனம் வந்து பாராளுமன்ற மரபின்படி வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி ஸ்ரீதரனை தமிழர் அரசியல் அரங்கிலிருந்து அகற்ற வேண்டும் என்று இந்தியாவினுடைய வழிப்படுத்தலில் குறிப்பிட்ட ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களும் அர்ச்சுனா அவர்களும் வந்து தீவிரமாக செய்யப்படுகிறார்கள் அப்படின்ற ஒரு கருத்தை வந்து சமூக வலைத்தளங்களை ஒரு சில பரப்பி கொண்டிருக்கின்ற விஷயத்தையும் வந்து காணக்கூடிய இருக்குது. இதில் இன்னும் ஒரு விஷயம் சொல்லப்பட்டது. பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை பாராளுமன்றத்திலிருந்து சபாநாயகர் வெளியில அனுப்புகின்ற பொழுது அந்த நேரத்தில் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கு வந்து குரல் கொடுத்தது வந்து பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் தான். ஆனால் இன்று பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்களுக்கு இப்படியான ஒரு பிரச்சனையில வந்து யாருமே குரல் கொடுக்கவில்லை அப்படின்னு சொல்லி அவருடைய ஒரு ஸ்ரீதரனுடைய அடி அவருடைய அவருடைய தொண்டர்களாக இருக்கலாம் அல்லது வந்து தமிழரசு கட்சியினுடைய அதாவது ஒரு தொண்டர்களாக இருக்கலாம், அவர்கள் சமூக வலைத்தளங்களில் ஒரு ரெண்டு மூன்று பேர் இதே மாதிரி ஒரே மாதிரியான கருத்துக்களை வேறு வேறு தலையங்கங்களில் வந்து எழுதி கொண்டிருக்கின்ற விஷயத்தையும் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த விஷயம் இப்படியே இருக்கின்ற பொழுது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் தான் எதற்காக இந்த விஷயத்தை கதைத்தேன் அப்படின்றத வந்து சொல்லியிருந்தார். இது மட்டும் இல்லாமல் அந்த கதிரைக்கு ஆசைப்படுகின்ற அல்லது தலைமைத்துவத்துக்கு ஆசைப்படுகின்ற அந்த பாராளுமன்ற உறுப்பினர் சம்பந்த அவரோடு வந்து சம்பந்தமாக பேசுகின்ற பொழுது இல்லை அவர் முன்னுக்கே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி கடந்து போனதாகவும் டாக்டர் தன்னுடைய வலியொலியில வந்து சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட அந்த பாராளுமன்ற உறுப்பினர் மக்களை ஏமாற்றுவது அல்லது வந்து ஒரு கூட்டத்தொடர்களுக்கு மக்களை கூப்பிடுகின்ற பொழுது அண்மையில கூட ஒரு சம்பவம் பதிவாகி இருந்தது. கூட்டத்துக்கு கூட்டிக் கொண்டு வந்த வயோதிபர்கள் அல்லது ஏழை மக்களுக்கு வந்து அவர்கள் திரும்பி போவதற்கான பயணத்துக்கான பணங்கள் கூட கொடுக்காமல் அவர்களை நடுவீதியில் விட்ட விஷயமும் கூட நாங்கள் சமூக ஊடகங்களில் காணக்கூடிய இருந்தது. யார் செஞ்சார்கள் அப்படின்ற விஷயமும் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்களுடைய கூட்டத்தொடருக்கு வந்த பொழுதுதான் இந்த சம்பவம் இடம்பெற்றதாக சொல்லப்பட்டது. இப்படி இருக்கின்ற பொழுது த ஏழைகளை வந்து ஏமாற்றுகின்ற ஒரு விஷயத்துக்காகவும் அது மட்டும் இல்லாமல் அவருக்கு வந்து தலைவர் பதவி பதவி பறிக்கப்பட்டதுக்கு அப்புறமாக அவர் வந்து அந்த முன்வரிசை இருப்பதற்கான அதிகாரம் இல்லை அப்படின்றதையும் வந்து சொல்லது சொல்லப்பட்டது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே அந்த க கட்சியினுடைய தமிழரசு கட்சியினுடைய இன்னொரு பாராளுமன்ற உறுப்பினர் அவரும் வந்து அதே வரிசையில் இருப்பதையும் வந்து டாக்டர் குறிப்பிட்டு சொல்லியிருந்த மட்டும் இல்லாமல் இது தொடர்ச்சியாக இப்படியே போகின்ற பட்சத்தில் வந்து இது ஒரு ஒழுங்குமுறை இல்லாத ஒரு நடைமுறையில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு விஷயத்தை வந்து அவர் குறிப்பிட்டிருந்தார். அதாவது இந்த விஷயத்தை சரி செய்யாத பட்சத்தில் வந்து நாளைக்கு ஆளுங்கட்சியினுடைய சிங்கள பாராளுமன்ற உறுப்பினர்கள் இதனை வந்து தவறாக கதைப்பார்கள், தவறாக பேசுவார்கள். அதனால் இதை வந்து இப்போவே சரி செய்வதற்கான ஒரு நோக்கமாகவும் இதை வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் சொல்லியிருந்தார். இதனால தான் நான் வந்து சபையில் வந்து இதை முன்வைச்சேன். ஆனால் சபாநாயகர் இதனை வந்து வெகு விரைவில் வந்து சரி செய்வது அப்படின்ற விஷயத்த சொன்னதை வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் சொல்லியிருந்தார். உண்மையில இந்த விஷயம் இப்படி இருக்கின்ற பொழுது ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே தமிழரசு கட்சியில் இருக்கின்ற உட்பூசல்கள் ஆளுங்கட்சியினுடைய பாராளுமன்ற அமைச்சர் சந்திரசேகரன்ல இருந்து இளங்குமரன்ல இருந்து எல்லாருமே வந்து கை நீட்டி கதைக்கின்ற அளவுக்கு தான் இந்த நிகழ்வுகள் இடம்பெற்று கொண்டிருக்கிறது. அந்த விஷயங்கள்ல இருந்து பாதுகாப்பதற்காக அல்லது வந்து ஒரு மூத்த பாராளுமன்ற உறுப்பினர் அது என்னதான் அண்ணன் தம்பி சண்டைகள் இருந்தாலும் அதுக்குள்ள வந்து ஒரு பாராளுமன்றத்தில் வந்து இன்னொருவர்கள் அல்லது வந்து சிங்கள கட்சியினர் வந்து கைகாட்டி இருக்கக்கூடாது என்பதற்காக கூட டாக்டர் ராமநாதன் அவர்கள் இந்த விஷயத்தை செஞ்சிருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அவர் ஒரு தன்னுடைய விளக்கத்தை டாக்டர் தெளிவாக சொல்லியிருக்கார். இந்த இந்த காரணங்களுக்காகத்தான் நான் செஞ்சிருக்கிறேன் அப்படின்றதையும் வந்து இதுக்காகத்தான் நாங்கள் அதை சொன்னேன் அப்படின்றதையும் வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய வலியொலியில சொல்லியிருப்பதையும் வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. ஆக இந்த விஷயத்தை கடந்து இன்னொரு ஒரு சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த விஷயத்துக்காகத்தான் சாவகச்சேரி மக்கள் அனுப்பினார்களா, இவர்களுடைய இவருடைய கோ கோ கோமாளி கூத்துக்காகத்தான் இவரை தேர்தலில் வந்து வெண்டு அனுப்பினார்களா, இதனால தான் அவர் வந்து அப்படி செஞ்சாரா, இதனால தான் டாக்டர் இப்படி செஞ்சாரா, இப்படியான ஒரு சில என்னென்னு சொல்றது அரசியல் ஆலோசகர்கள்ன்றதா அல்லது அரசியலில் வந்து அறிவு கூடினவர்கள் சொல்வதா விளங்கவில்லை. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் இன்னும் தெளிவில்லாமல் இருக்க என்னன்னு சொன்னால், இவ்வளவு கேவலமான தமிழர்களுக்கு எதிராக இவ்வளவு பேர் செயற்பட்டாலும் இன்னமும் அவர்களுக்கு வந்து அவர்களை தூக்கி பிடிக்கின்ற அல்ல அவர்களுக்கு வந்து கரம் கொடுக்கின்றவர்கள் இருக்கிறார்கள். எவ்வளவுதான் நல்லது செஞ்சாலும், எவ்வளவுதான் தமிழ் மக்கள் எங்கே விழுந்திருக்கிறார்களோ அங்கே தூக்கிவிட வேண்டும் என்று டாக்டர் அர்ச்சுனா நினைச்சாலும், டாக்டர் அர்ச்சுனாவை குத்திவிட வேண்டும் என்று சொல்லி ஒரு கூட்டமே திரிகிறது அப்படின்றதுல மாற்று கருத்து இல்லை. சிலர் வந்து இன்னமும் நாங்கள் நல்லவர்கள் அப்படின்னு சொல்லி நடித்து கொண்டு டாக்டர் அர்ச்சுனா பின்னா திரிகிறார்கள். சிலர் வந்து கெட்டவர்களாக இருந்து டாக்டர் அர்ச்சுனாவை வந்து தூத்துக்கிறார்கள். இப்படியான சம்பவங்களும் வந்து சமூக ஊடகங்களில் காணக்கூடியதாக இருக்கிறது. உண்மையில் டாக்டர் அர்ச்சுனாவை பொறுத்தவரையில் நான் ஒரு விஷயம் அவதானிச்சது, நீங்கள் அவதானிச்சவர்கள் யாராவது இருந்தால் கொம கொமெண்ட் பண்ணுங்கள். அவரை பொறுத்தவரையில் ஒரு தீர்க்கதரிசி, எதிர்கால திட்டத்தை எதிர்காலத்தில் ஒரு விஷயம் வந்து நடக்க போகிறதுன்றதை வந்து முற்கூட்டியே எதிர்வு கூறி அதுக்கேற்ற வகையில் ஒவ்வொன்றையும் தயார்படுத்துவது அவருடைய ஒரு சுவாபமாக இருக்கிறது. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை வந்து நீங்கள் என்ன சொல்லலாம். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.